Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான கீரை பொரியல் ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். தண்டு கீரை பொரியலுங்க. கீரைனாவே நம்மளுடைய உடம்புக்கு நல்லது தாங்க. எந்த வகை கீரையாக இருந்தாலும் நீங்கள் வாரத்தில் ரெண்டு முறை குறையாமல் நீங்கள் கீரை பொரியல் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குங்க. எந்த வகை கீரையாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. வாங்க, இன்றைக்கி நான் வந்து தண்டு கீரையில் தாங்க பொரியல் செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு நான் ஒரு கட்டு தண்டு கீரை வாங்கிட்டு வந்திருக்கேங்க. அதை எடுத்து நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு முதல்ல பார்ப்போம். அதுக்கப்புறம் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போங்க. இப்போ நான் ஒரு கட்டு தண்டுக்கீரை வாங்கிட்டு வந்திருக்கேன். இதுலேயே தண்டுக்கீரை, சிகப்பு தண்டுக்கீரை, பச்சை தண்டுக்கீரைலாம் இருக்கும். இந்த மாதிரி ரகமும் சிகப்பு சென்டர்லேயும் ஓரமாக பச்சையும் இருக்குங்க. நான் அந்த ரகம் எடுத்திருக்கேங்க. இப்போ இதில் பாருங்கள், இந்த மாதிரி விதை வந்திருக்கு பார்த்தீங்களா? அந்த விதையெல்லாம் நம்ம போடக்கூடாது, போடாமல் தான் செய்யணும். அதனால் அந்த விதையெல்லாம் க்ளீன் பண்ணிடணும். அதில் பில்லுலாம் இருக்கும், ஒரு சில பில்லுலாம் அதையும் க்ளீன் பண்ணிடணுங்க. ஏதாவது அழுகி இருந்தால் இலை தண்டு ஏதாவது அழுகி இருந்தால் அதையும் நம்ம க்ளீன் பண்ணி ஒன்று ஒன்றா பார்த்து எடுத்து வச்சுக்கணுங்க. நீங்கள் கீரையை வந்து முக்கியமாக கட் பண்ணிவிட்டு அலசக்கூடாது, அலசிட்டு தாங்க கட் பண்ணணும். இப்போ பாருங்கள், நான் வந்து அலசுறதுக்கு முன்னாடி அதில் அடிப்பகுதியில் அந்த வேர் பகுதி வந்து நமக்கு தேவையில்லைங்க. அதனால் அந்த வேர் பகுதியில் இருக்குது மண்ணும் நிறையா இருக்கும். அதனால் நான் அதை கட் பண்ணி விட்றேன். கட் பண்ண பிறகு அதில் பில்லு ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு பெரிய அகலமான பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கிட்டு நான் கீரையை நல்லா அலசிடுறேங்க. நீங்கள் கட் பண்ணிவிட்டு அலசுனீங்கன்னா அதில் சத்துக்கள் எல்லாமே போயிடும். இந்த மாதிரி முழுசாக அலசிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கட் பண்ணுங்கள். சுத்தமாக அலசிட்டு ஒரு நாலஞ்சு தடவை நல்லா தண்ணியில் அலசுங்க. அப்போ தான் அதில் இருக்கிற மண்ணெல்லாம் நமக்கு போகும். மண் நிறையா இருக்குங்க கீரையில். ஏன்னா வேரோடு இருக்கிறதுனால கீரையில் நிறைய மண் இருக்குங்க. இப்போ நான் நல்லா அலசிட்டேங்க. அலசின பிறகு இந்த மாதிரி கையால் நம்ம கைக்கு எவ்வளோ கொள்ளுதோ அந்த அளவுக்கு கையால் பிடிச்சிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக நைஸாக கட் பண்ணிக்கிங்க. கீரையை ஃபுல்லாக கட் பண்ணிடணுங்க. கட் பண்ண பிறகு பொரியல் செஞ்சிங்கன்னா அதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரொம்ப பெருசாக இல்லாத சின்னதாக கட் பண்ணிங்கன்னா. இப்போ நான் கட் பண்ணதை எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ண பிறகு இப்போ வாங்க, நம்ம எல்லா கீரையும் வெட்டியாச்சு. இப்போ நம்ம பொரியல் எப்படி தாளிக்கிறதுன்னு பார்ப்போம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு வாணல் வச்சுக்கிங்க. வாணல் சூடான பிறகு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கடுகு கால் டீஸ்பூன், கால் டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் வெள்ளை உளுந்து, மூணு காஞ்ச மிளகாங்க காரத்துக்காக, அரை டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு ஆட் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் துவரம் பருப்பு இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். அந்த கீரை பொரியலை நம்ம செஞ்சு சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கடித்து சாப்பிட்றப்ப ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பூண்டு பல் இடிக்கல்ல தட்டிட்டு ஆட் பண்ணிக்கிங்க. பூண்டு நல்லா வதங்கணும். வதங்கின பிறகு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு சின்ன வெங்காயம் நைஸாக கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணுங்கள். நீங்கள் பெரிய வெங்காயம் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம்னா ஒரு வெங்காயம் ஆட் பண்ணிக்கிங்க. நான் சின்ன வெங்காயமும் அஞ்சுலேருந்து ஆறு வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேங்க. இது ஒரு கண்ணாடி பதம் வர வரையும் வதங்கினா போதும். ரொம்ப ப்ரௌன் கலர் ஆகணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா கரெக்டாக வதங்கிடுச்சு பார்த்தீங்களா? இது கரெக்டாக வதங்கியிருக்கு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியில் அலசி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா கீரையை. இந்த மாதிரி பிழிஞ்சிட்டு ஆட் பண்ணுங்கள். நிறையா தண்ணி இருக்கும்.
பிழியாமல் ஆட் பண்ண வேணாம். இருந்தாலும் தண்ணி வந்து கீழே ரிலீஸ் பண்ணும். ஏன்னா நம்ம தண்ணியில் அலசியிருக்கோம்ல, அதனால். இப்போ நான் எல்லா கீரையும் ஆட் பண்ணிவிட்டு மீதி இவ்வளோ தண்ணி இருக்குங்க பிழிஞ்சு எடுத்தது போக. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விடுங்க, மிக்ஸ் பண்ணாதீங்க. அதுக்கப்புறமா மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் ஈஸியாக மிக்ஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. ஆனதுக்கப்புறம் கீரையோட அளவும் குறைஞ்சிருச்சு. நம்ம எவ்வளோ வைக்கிறோமோ, நம்ம நாலு பங்கு வச்சா நமக்கு ஒரு பங்குலேயே கொஞ்சம் கம்மியாக தாங்க கிடைக்கும். கீரை நல்லா வெந்துடும். போடுறப்ப தான் நிறையா இருக்கும், வெந்த பிறகு கம்மியாக இருக்கும். ஒரு பாதி அளவு வெந்த பிறகு நம்ம சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. அந்த கீரையிலேருந்து நம்ம தண்ணி அலசினோம் பார்த்தீங்களா, தண்ணி விடுங்க. பாருங்கள், இப்போ நமக்கு ரோஸ் கலரில் தண்ணி விட்டுருக்கு. இந்த தண்ணி நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வேக வச்சா போதுங்க. கீரையோட கலர் மாறாத நமக்கு சூப்பராக கீரை தண்டுக்கீரை பொரியல் வந்து தயாராகிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்க நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணி நல்லா ட்ரை ஆகட்டும். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் தேங்காய் பூ ஆட் பண்ணிக்கலாங்க. நான் தேங்காய் பூ சேர்க்கலை. தேங்காய் பூ சேர்த்திங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டு சுவையாக இருக்கும். நான் தேங்காய் பூ சேர்க்காம தான் செய்கிறேன். இது ஒரு டேஸ்ட்டு ஒரு மாதிரி இருக்குங்க. இப்போ வாங்க, நமக்கு கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அது ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கலாம். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கீரை பொரியலில் உப்பு மட்டும் பார்த்து கரெக்டாக போடணுங்க. அப்போ தான் நமக்கு கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். அதனால தான் வதங்கின பிறகு உப்பு சேர்க்கணுன்னு சொல்கிறதுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் தண்டுக்கீரை பொரியல் வந்து செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.